முதலில் தலைப்புச் செய்தி. யாழ்.தென்மராட்சி மக்கள் இன்று ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்தி. யாழ்.தென்மராட்சி வரணி நாவற்காடு பிரதேச மக்கள் தமக்கு தீர்வு வழங்க கோரி இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். நாவற்காடு பிரதேச கிராம அலுவலராக கந்தசாமி தர்மேந்திரா என்பவர் கடமையாற்றி வருகின்றார். இவர் நாவற்காடு பிரதேசத்திற்கு கிராம அலுவலராக நியமனம் பெற்று ஆறு மாதங்கள் கூட பூர்த்தியாகாத நிலையில் திடீர் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த இடமாற்றத்தை ரத்து செய்ய கோரி கிராம மக்களின் கையெழுத்து மகஜர் ஒன்று தயார் செய்யப்பட்டு குறித்த மகஜர் அடங்கிய கோரிக்கை கடிதத்துடன் பிரதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள் சாவகச்சேரி பிரதேச செயலரை சந்தித்திருந்தனர். எனினும் மக்களின் கோரிக்கைக்கு பிரதேச செயலரினால் உரிய தீர்வு வழங்கப்படாத நிலையில் பிரதேச மக்கள் இணைந்து தமக்கு தீர்வு கோரி இன்றைய தினம் நாவற்காடு பொது மண்டபத்தில் அமைந்துள்ள கிராம அலுவலகத்தின் முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாற்றாதே மாற்றாதே கிராம அலுவலரை மாற்றாதே, மக்களுக்கு ஜனநாயகம் இந்த நாட்டில் இல்லையா, மேலிடம் யார், அரசியல் பின்னணியா, உடனடியாக அம்பலப்படுத்தவும், உடனடி மாற்றத்திற்கு காரணம் என்ன, புதிய அரசாங்கம் வந்தவுடன் புதிய நியமனமா, தீர்வு இல்லாவிடின் தொடரும் போராட்டம் போன்ற கோஷங்களை எழுப்பி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாற்றாதே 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 மாற்றாதே.
இஎஸ்ஐ மாற்றாதே, இஎஸ்ஐ மாற்றாதே, இஎஸ்ஐ மாற்றாதே. உடனடி மாற்றத்துக்கு காரணம் என்ன? உடனடி மாற்றத்துக்கு காரணம் என்ன? மேலிடம் யார்? மேலிடம் யார்? உடனடி அம்பலப்படுத்தவும்.
புதிய அரசாங்கம் வந்தவுடன் புதிய அரசாங்கம் வந்தவுடன் புதிய அரசாங்கம் வந்தவுடன் தீர்வு இல்லாவிடில் தீர்வு இல்லாவிடில் தீர்வு இல்லாவிடில் ஆட்சி மாற்றமா?
புதிய நியமனமா? புதிய நியமனமா? புதிய நியமனமா? போராட்டம் தொடரும், போராட்டம் தொடரும், போராட்டம் தொடரும்.
ஆட்சி மாற்றமா?
இதற்கு காரணம், இதற்கு காரணம் இஎஸ்ஐ மாற்றாதே.
ஆட்சி மாற்றமா? மாற்றாதே மாற்றாதே. உங்களுக்கு இந்த நாட்டில் ஜனநாயகம் இல்லையா?
இந்த நாட்டில் ஜனநாயகம் இல்லையா?
எங்களுக்கு இந்த நாட்டில் ஜனநாயகம் இல்லையா?
எங்களுக்கு இந்த நாட்டில் ஜனநாயகம் இல்லையா?
தீர்வு இல்லாவிடில் போராட்டம் தொடரும்.
தீர்வு இல்லாவிடில் போராட்டம் தொடரும்.
என் பேர் நகுலேஸ்வரன், நாவக்காட்டு பிரிவில் வசிக்கிறேன். எங்களோட பூர்வீகம் இங்கே. இப்போ இந்த புதிய கிராம சேவகரை இங்கே மாற்றம் செய்து ஆறு மாதம், அதுக்குள்ள திருப்பி அவருக்கு இடமாற்றம் கொண்டு வந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் வந்து மக்களாகிய நாங்கள் நேற்று எழுத்து மூலமாக டிஎஸ் ஆஃபீஸில் கொண்டு போய் கேட்டபோது அவ கூறிய காரணங்கள், எனது வேலை எனக்கு தெரியும், நீங்கள் உங்களோட வேலையை பார்த்து விட்டு செல்லுங்கள், நாங்கள் எங்களோட அதிகாரிகளை மாற்றம் செய்வதோ மாற்றம் செய்யாதோ எங்களுக்கு தெரியும் என்று அவ கூறிய வார்த்தையால் இந்த மக்கள் போராட்டம் தொடங்கி இருக்கின்றது. காரணம், இங்கே வருகின்ற ஒரு அதிகாரிகளையும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூன்று மாசத்துல மாற்றி கொண்டு போனா இங்கே இருக்கிற மக்களுக்கு பெரிய ஒரு இடையூறா இருக்கு.
அதை விட இப்போ இந்த கிராம சேவர் இங்கே பொறுப்பேற்று இந்த ஊர் மக்களுடைய எல்லா தரவுகளும் எடுத்து சரியான முறையில செ- செயற்பட்டு வருகின்ற நேரத்தில் இப்படி ஒரு மாற்றம் நடக்கும்போது இனி புதிய ஒரு கிராம சேவர் வந்தால் மக்களுக்கு பெரிய ஒரு தடுமாற்றமாகவும், இனி திருப்பவும் மீளாய்வுகள் அதுகள் இதெல்லாம் நடக்கும்போது இதற்கு மினக்கட்டு மக்கள் செல்வதற்கு நேர காலங்களும் இருக்காது. அப்ப எனவே இந்த இஎஸ்ஐ கிராம சேவரை தொடர்ந்து இங்கே அவருடைய கால அவருடைய நியமன காலம் மட்டும் அவரை பணியாற்றுவதற்கு அனுமதி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உடனடியாக இன்றைக்கு இதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இந்த மக்கள் முன்னிலையில் ஒரு தீர்வு கொடுக்கணும். கொடுக்க தவறுனா திருப்பியும் இது போன்ற போராட்டம் தொடரும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அவர் வந்து எவ்வளவு நாள் இது?
அவர் இங்க வந்து ஆறு மாசம்.
என்ன காரணம் உண்மையில்?
காரணம் இது இப்ப நாங்கள் யோசிக்கிற மாதிரிக்கு மக்கள் நாங்கள் கருதணும் ஒன்றில் அரசியல் சூழ்ச்சிகளா இல்லாட்டில் இந்த சாவகச்சேரி பிரதேச செயலாளர் தனது சுயநலத்துக்காக தனது சுய தேவைகள் கருதி இப்படியான மாற்றங்களை செய்கிறாவோ அது தெரியவில்லை.
இதற்கு தீர்வு கிடைக்காம என்ன அடுத்த இடம்?
தீர்வு கிடைக்காட்டி அடுத்த கட்டம் மக்கள் போராட்டம் வந்து மக்கள் போராட்டம் வந்து வெளியே சொல்லி செய்கிறது இல்லை. அவ கூட இது எதிர்பார்த்திருக்க மாட்டா நேற்று இன்றைக்கு இந்த போராட்டம் இப்படி தொடரும் வந்து. அடுத்த கட்டம் மக்கள் என்ன முடிவு எடுக்கணும், எல்லா மக்களும் என்ன முடிவு எடுக்கணுமோ அந்த அது மாதிரி நடக்கும்.
நாங்கள் வந்து இந்த கிராமத்தில் வந்து பொதுச்சபையில் அங்கம் வகிக்கிறதால எங்களை வந்து இந்த கிராம மக்கள் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட சைனோட டிஎஸ் ஆஃபீஸுக்கு விட்டது போய் கேட்க சொல்லி. அவ வந்து அந்த நூறு சைனையும் வந்து நூறு குடும்பத்திட்ட வேண்டுகோள் வந்து நினைக்கல. சாதாரணமாக ஒரு பேப்பர் மாதிரி பார்த்துட்டு அது எங்களுக்கு வந்த உத்தரவின்படி நாங்கள் செய்கிறோம், உங்களுக்கு ஒரு வேறு இஎஸ்ஐ அனுப்புகிறோம், அவர் ஏதாவது புள்ளியண்டா வந்து சொல்லுங்க. நாங்கள் கேட்க போன விஷயம் வேறு, அவங்களுக்கு சொன்ன பதில் வேறு. அப்போ அதால் வந்து நாங்கள் வந்து இந்த குடும்ப இந்த ஊரில் வந்து பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் ஒரு நன்மையோ தீமையோ வெளியிடங்களுக்கு போய் கதைக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. எப்படியான அதிகாரி மாதிரி.
உங்கள்ட்ட கேள்விக்கு வந்து ச- தகுந்த பதில் இல்லை நேற்று அப்படியா?
ஓ, சரியான பதில் இல்லை. அப்போ நாங்கள் போக முன்னமே எங்களோட லெட்டரை வெளியில எங்களை விட்டுட்டு பார்த்துட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு அலட்சியப்படுத்தி அனுப்பிவிட்டோம்.
ஒரு ஒரு அரசு அதிகாரி மாதிரி செயற்பட இல்லை அப்படியா?
ஓ, வந்து எங்களை பிரச்சனைக்கு வந்து சரி நான் பார்க்குறேன்னு விசாரிப்போம் கொள்வோம், எந்த பதிலும் இல்லை, இதுதான் முடிவு, இதுதான் சட்டம் போட்டு வாங்கின மாதிரி முடிச்சு விட்டோம். நாங்கள் மூன்று பேர் தான் நேற்று வந்து டிஎஸ் ஆஃபீஸுக்கு போனாங்க. நாங்கள் அங்கே டிஎஸ் ஆஃபீஸுக்கு போகணும் எங்களை வெளியில வச்சுட்டு எங்களோட லெட்டரை பார்த்துட்டா பார்த்துட்டா வாங்க சொல்லுங்கன்னு ஒரு மாதிரியா கூப்பிட்டான். அப்போ நாங்கள் அங்கே வந்து உள்ளே போனதுக்கு அப்புறம் வந்து இது வந்து எங்களோட மேலிடத்து உத்தரவும் எங்களோட உத்தரவும், நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வேறு இஎஸ்ஐ போடுறோம், இவருக்கு நாங்கள் மாற்றத்தை கொடுத்துருக்குறோம், நல்ல அந்த இஎஸ் வந்து கூட இதை நல்லா பார்க்குறேன்னு சொல்லி எங்களை ஒரு அலட்சியப்படுத்துற மாதிரி காய்ச்சா. அப்போ நாங்கள் வந்து இந்த பேப்பரில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு பேர் சைன் வச்சிருக்கேன். அப்போ நாங்கள் சொன்னோம் இப்படி எங்களோட ஊர் மக்கள் முழு பேருமே தொண்ணூற்றி ஒன்பது வீதமானார்கள் சைன் வச்சு இந்த வேண்டுகோளை எங்களை வந்து கிராம பண்ற சார்பில் அனுப்பியிருக்கிறேன்னு சொல்லி. அப்போ அவ வந்து அதை பொருட்படுத்தவே இல்லை. இந்த சைன் மக்களுடைய சைனை வந்து ஒரு மக் நூற்றி நூறு நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள்ட்ட வேண்டுகோள் வேண்டுகோள் நினைக்காமல் சாதாரண ஒரு பேப்பராக நினைச்சு இந்த பேப்பரை வந்து எங்கள்கிட்ட தந்து விட்டான். இதால வந்து நாங்கள் இந்த ஊர்ல வந்து பொது அமைப்புகள் அதுல வந்து தலைமைத்துவம் வகிக்கிற காரணங்களால நாங்கள் வந்து எங்களோட வேலையை விட்டு எங்களோட பெட்ரோல் செலவு பண்ணி வேறு இடங்களுக்கு போய் இந்த ஊர் மக்களுக்காக வேண்டி இந்த பிரச்சனையும் இப்படியான அதிகாரிமாரால முகம் கொடுத்து முன்னெடுக்க இல்லாம இருக்கும்.
நாங்கள் நேற்று போனாங்க போக ஒரு எங்களுக்கு அந்த கடிதத்தை வாங்கி பார்த்துட்டு சும்மா அந்த ஒரு மேசையில அப்படியே தூக்கி போட்ட மாதிரி போட்டிருந்தா. அப்போ நாங்கள் என்ன மாதிரி என்று கேட்க கேட்க அது இது இஎஸ்ஐ மாத்துறது மாத்தாதது அது எங்களை பொறுத்தது, அஹ் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம், நீங்கள் போங்க என்று சொல்லி ஒரு கேவலப்படுத்துகிற மாதிரி தான் எங்களை நேற்று அவ அவ என்ன முறை இது சரியா எங்களை ஒரு கேவலப்படுத்துகிற மாதிரி தான் நேற்று நடந்த விஷயம்.
எங்களுக்கு இந்த நாவக்காட்டில் இவ்வளோ நாளும் வந்த ஜிஎஸ் மாரை விட இப்போ வந்த ஜிஎஸ் தந்த இதுகளை நல்லபடியாக செய்கிறார். என்ன விஷயம் பண்ணாலும் எங்களுக்கு தெரியப்படுத்தி, நாங்கள் ஒரு தேவைக்கு அவர் கால் பண்ணி கேட்டாலும் அதை ஆறுதலாகவும் அன்பாகவும் கேட்டு எங்களோட நல்ல மாதிரி நடந்த ஜிஎஸ்ஸை இப்போ என்ன காரணத்துக்காக அவரை மாற்றினோம்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு அந்த ஜிஎஸ் தொடர்ந்து இருக்கணும். இந்த ஜிஎஸ் இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு தரணும். தீர்வு தர த- தவறுனா நாங்கள் போராட்டம் தொடர்ந்து நடத்தியே மு- முடிப்போம். இதுக்கு யார் காரணம் என்றதையும் இவை எங்களுக்கு சொல்ல வேணும்.
எங்களுக்கு ஆக்டிங் இஎஸ் வேண்டாம். இதுவரை அஞ்சு வருஷத்துக்கு தொடர்ந்து கடமையாற்றட்டுக்கும். இதுவரை வந்த இஎஸோட இவர் எங்களுக்கு நல்ல மாதிரி என்ன உதவி என்றாலும் எங்களுக்கு செய்யறதுக்கு முன்னுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கிறார். அதால எங்களுக்கு பொது பொது சனம் எல்லாருமா சேர்ந்து நாங்கள் சொல்றோம், எங்களுக்கு இந்த இஎஸ்ஏ தொடர்ந்து அஞ்சு வருஷத்துக்கு கடமையாற்றட்டும். ஆக்டிங் இஎஸ் எங்களுக்கு வேண்டாம். இவரே கடமையாற்றும்படி எல்லாரும் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் வந்து நாவக்காடு கிராம ஜே முன்னூற்றி முப்பத்தெட்டில் சிவபாலன் என்பவர் கதைக்கிறேன். இதில் வந்து என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஏற்கனவே எங்களுக்கு முதல் இருந்த இஎஸ் மேரெல்லாம் எவ்வளோ வேறு இஎஸ் மேர வேறு வேறு கிராமங்களுக்கு சலுகைகள் செய்து கொண்டிருக்கும் போது எங்களோட கிராமத்துக்கு மட்டும் கொஞ்சம் பின்வாங்கிய நிலையில போய்கொண்டிருந்தது. இப்போது இப்போ இந்த வந்த இஎஸ் வந்து எங்களுக்கு கொஞ்சம் மக்களுக்கு சந்தோஷமாயும் நல்லதையும் செய்து கொண்டிருக்கிறார். ஆன முறையில் அவருக்கு திடீரென நீங்கள் ஆறு மாதத்துக்குள்ள நீங்கள் எப்படி அவரை மாற்றுவீர்கள், அதுக்குரிய காரணத்தை சொல்லுங்கோ. ஆனால் அவரை தான் நீங்கள் நாங்கள் எங்களோட இந்த நாவக்காட்டு கிராம மக்கள் விரும்பினோம். ஆன முறையில் நீங்கள் இனி அதற்காக அவரை அவருக்காக நீங்கள் பதில் யாரையுமோ போடுறதுக்கோ இதுக்கோ மக்கள் ஆதரிக்கிற அளவுக்கு இல்லை. I think நீ I think இஎஸ்ஓ யாரையுமே தயவு செஞ்சு நீங்கள் போட வேண்டாம். அப்படி நீங்கள் போடுவீங்களா இருந்தால் மக்களாகிய நாவக்காட்டு மக்களாகிய ஏ முன்னூற்றி முப்பத்தெட்டில் வசிக்கும் மக்களாகிய முழு அனைவரும் அணிதிரண்டு திரும்பவும் போராட்டத்தை ஏற்படுத்துவதற்கு தயாரா தயார் நிலையில இருக்கின்றார்கள். ஆன முறையில் எங்களுக்கு இப்ப இருக்கின்ற இஎஸ்எம் வரும்படி நாங்கள் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கிராம சேவகர் இடமாற்றத்துக்குரிய தீர்வு கிடைக்கும் வரை எந்த அதிகாரிகளும் பணிக்குள்ளே போகாதபடி மக்கள் போராட்டத்தில் இந்த ம மறிப்பை செய்கிறோம்.
மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதை அறிந்த சாவகச்சேரி பிரதேச செயலக அதிகாரிகள் உடனடியாக குறித்த இடத்திற்கு வருகை தந்து மக்களுடன் கலந்துரையாடினார்கள்.
இல்லை, அதுக்கு பிறகு
மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களோட ஜிஎஸ் வந்து கைப்பட எழுதி தந்தது. சரி, ஓ
இல்லை இல்லை அவர் வந்து
நீங்கள் அவர் வேணுமென்று கேட்கறதால நான் இந்த பிரச்சனையை உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன்.
இந்த லெட்டர் தந்த பிறகுதான் எங்களுக்கு மீளாய்வு நடந்தது.
அப்ப நாங்கள் கேட்டோம், நீங்க மாறுறேன்டா ஏன் மீளாய்வு செய்கிறீர்கள்?
நடக்கும்போது நாங்கள் கேட்டோம், எங்களுக்கு எடுத்து உங்களுக்கு தர முடியாது. முதல் தந்த அமளி தீவனத்துக்கு நாங்கள் நிறைய பதிவு தந்திருக்கிறோம். அதே இந்த மாதிரி இதுக்கும் வந்து எங்களை மூன்று நாள் எங்களோட ஜிஎஸ் செஞ்ச நாங்கள் இருந்து தான் எங்களோட தகவல் முற்று முழுதாக கொடுத்து அவர் எல்லாம் சொல்லித்தான்.
தொடர்ந்து இருக்க சொல்லி சொல்லித்தான் மீளாய்வு செய்யணும்னு சொன்னேன்.
அப்ப நாங்கள் என்னண்டா
நாங்கள் ஜிஎஸ்ஸை கேட்டு நாங்கள் ஏன் நீங்கள் இடமாற்றம் செய்கிறேன்னு சொன்னால் மீளா எடுக்கிறீங்களா இல்லை தொடர்ந்து என்ன இங்கே அஞ்சு வருஷம் வேலை செய்யல செய்ய சொல்லியாச்சு, அதனால தான் நான் மீளாக செய்கிறேன்னு சொல்லி குடும்ப காட்டெல்லாம் எங்கள்கிட்ட வேண்டி எடுத்தது.
இல்லை,
எங்கள்கிட்ட வந்து எங்களோட குடும்ப விவரம் முழுக்க போட்டோ காப்பி அடித்து பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து காணி உறுதியிலேருந்து வாகன போட்டோ காப்பிலேருந்து எல்லாமே போட்டோ காப்பி அடித்து ஃபைல் பண்ணி தர சொன்னவர். அப்போ நாங்கள் கேட்டோம், ஜிஎஸ் நீங்கள் தற்காலிக மாத்திரம் எங்கள் ஏரியாவுக்கு வாரேன்னு சொல்கிறீங்க, இப்போ எந்த இப்படி எல்லாரையும் மினக்கெடுத்து குடும்ப விவரம் திரட்டுறீங்களா? இல்லை நான் முதல் கேட்டது தான் ஒரு அரைக்கு இங்கே செய்யக்கூடிய மாதிரி இருக்குது, நான் இந்த ஏரியாவில் செய்ய போகிறேன்னு சொல்லி அங்கே சொல்லிட்டேன். உங்களோட குடும்ப காட்டையும் தாங்க, ஒரு காட்டு எல்லாம் மற்றும்படி உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஃபைல் பண்ணி தாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் கிட்டத்தட்ட இப்போ அஞ்சாறு மாதம் தொடர்ந்து வேலை செஞ்சு கொண்டிருந்தோம். திடீரென்று தான் சொல்லிச்சுன்னா இப்படி புதிய ஜிஎஸ் அமைச்சர் புதிய ஒரு ஜிஎஸ் வந்துட்டு திருப்பி சொல்லுவார் எல்லாம் போட்டோ காப்பி அடிச்சு வாங்க ஃபைல் பண்ணி கொண்டு வாங்கண்டா மக்களுக்கும் வேலை இருக்குது, காசு செலவு இருக்குது. அப்போ
சரி, என்னண்டா ஓ அது வந்து ஜிஎஸ்ன்ற தனிப்பட்ட முடிவா இருந்திருக்கலாம். தான் வந்து நிரந்தரமா வேலையாற்றுறதோ அல்லது வந்து குறுகிய காலத்திலையோ அது வந்து நாங்கள் ஒரு தீர்மானம் அவருக்கு கொடுக்கல. அவற்றை கோரிக்கை வந்து அஞ்சாம் மாதம் மே மாதம் வந்து இப்படி தனக்கு தூரம் என்று சொல்லியும் தனக்கு கழுத்துல வந்து பிரச்சனை இருக்குன்னு மெடிக்கல் ரீசன் சப்மிட் பண்ணினதால தான் அவருக்கு வந்து நாவற்காடு வந்து இந்த நாவற்காட்டுல இருந்து நாவற்காடு தூரம் என்று தான் எழுதியிருக்கிறார். சரி, நீங்கள் கடிதம் பார்த்தா தெரியும், நாவற்காடு தூரம் என்று அவர் தந்ததால தான் அவருக்கு மீசால வடக்கு வந்து அவர் கேட்டிருந்தவர், அதுக்காகத்தான் அது கொடுப்பட்டது. சரி, மற்றது வந்து அவர் வந்து நிரந்தரமா அஞ்சு அஞ்சு வருஷம் கடமையாற்றுவார் என்று எந்த ஒரு எழுத்து மூலமான ஆவணமோ அல்லது எந்த ஒரு வாக்குறுதியோ நாங்கள் வழங்குறதில்லை. என்னென்னா கிராம அலுவலர்கள் வந்து தொடர்ச்சியா வந்து அவர்கள் வந்து அரசு உத்தியோகத்தர்கள், அவர்களுக்கு வந்து வருடாந்த இடமாற்ற நடைமுறை இருக்குது. அந்த இடமாற்ற நடைமுறைக்கு அமைவாகத்தான் வந்து கிராம அலுவலர்கள செயற்பாடு வந்து நாங்கள் நிர்வாக கடமைகள் ஒப்படைக்கப்படுகின்றது. மற்றது வந்து இப்போ உங்களோட டாக்குமெண்ட் சொல்லிச்சுன்னா உங்களோட டாக்குமெண்ட் வந்து அவர் வீட்டை கொண்டு போகிறார். அவர் வந்து உங்களோட கிராம அலுவலர் அலுவலகத்துல தான் வந்து அந்த ஆவணங்களை வந்து கையளிப்பு செய்ய வேணும். இப்போ உங்களோட புதிய புதிய இப்போ ஜெப சப்திகா ஜிஎஸ் தான் வந்து உங்களுக்கு உங்களோட பிரிவுக்கு வந்து போடப்பட்டிருக்கிறார். எனவே வந்து அவாட்டை வந்து அந்த ஆவணங்களை அவர் கட்டாயம் கையளிக்க வேணும். சரி, உங்களுக்கு இந்த ஆவணம் போட்டோ காப்பி எடுக்கிறது தான் பிரச்சனை.
அது அது மெயின் பிரச்சனை இல்லை.
அவர் வந்து அப்படி இல்லை சொல்லிவிடும், எனக்கு நாலு காட்டுக்கு வாரது கஷ்டம்.
அவர் வந்து என்னன்னா அவர் வந்து ஒரு உத்தியோகத்தர் உத்தியோகத்தர் என்ற வகையில வந்து அவர் வந்து எங்களோட வருடாந்த அமைச்சின்ற அமைச்சின்ற நியதிகளுக்கு வந்து கட்டுப்பட்டு தான் வந்து அவர் வந்து கடமை. அவர் நேற்று வந்து அவர் சொல்லி போட்டு போனவர் தான் மீசால வடக்கு தான் செய்யறேன்னு
இல்ல. அப்படின்னா அவர் அந்த கருத்து இந்த மக்களுக்கு முன்னால
என்னால நான் எனக்கு மெடிக்கல் பிரச்சனை இருக்கு, நான் இங்க வந்து
முதல் வந்து உங்களுக்கு அமலதீபன் ஜிஎஸ் இருந்தவர்.
அமலதீபன் நிரந்தரமா இருக்கே இல்லையே?
அவர் அதே போல என்னன்னா எங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு விளங்கிக் கொள்ள வேணும் நினைக்கிறேன். தென்மராட்சி பிரதேச செயலம் வந்து அறுபது கிராம அலுவலர் பிரிவு. ஆனா எங்களுக்கு வந்து அறுபது கிராம அலுவலர்கள் இல்லை. அதால வந்து எங்களுக்கு பதுக்கடமை வந்து வழங்க வேண்டிய கட்டாய தேவைப்பாடு இருக்குது. அது வந்து நாங்கள் வந்து சனத்தொகை அடர்த்தி குறைஞ்ச இடங்களுக்கு மற்றது வந்து அருகில உள்ள கிராம அலுவலர்களுக்கு தான் வந்து அந்த பதிற்கடமை வந்து வழங்கப்பட வேணும். அந்த வகையில தான் வந்து உங்களுக்கு இப்போ வந்து ஒரு பதிற்கடமை உத்தியோகத்தரை வந்து நாங்கள் நியமிச்சிருக்கிறோம். சனத்தொகை அடர்த்தி குறைஞ்ச பிரதேசங்களுக்கு தான் பதிற்கடமை வழங்க முடியும். மற்றது வந்து கட்டாயம் அருகில உள்ள பிரதேச செயலாளர் பிரிவில் இருந்து ஒரு கிராம அலுவலரை பதிற்கடமைக்கு நியமிக்கிற நேரம் தான் வந்து உங்களுக்கான இலகுவான சேவையை பெறலாம். நீங்கள் வந்து இங்கே இருந்து சாவச்சேரி டவுன்ல உள்ள ஒரு ஆளை வந்து நாங்கள் இங்கே ஆக்டிங் போட்டால் உங்களோட தேவைப்பாடு வந்து பூர்த்தி செய்யப்படுமா இல்லையன்றதால தான் வந்து பக்கத்துல உள்ள
இருந்த ஜிஎஸ் எங்களை மீசாலைக்கு கூட
மீசாலைக்கு தான் தொடர்ந்து போறோம் எல்லா விஷயத்துக்கும்.
அப்படி செய்தவர் ஏன்னா இந்த ஜிஎஸ் வந்து அப்படியான ஜிஎஸ் இல்ல. இவர் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு ஜிஎஸ், இப்படி ஒரு ஜிஎஸ்
ஒரு சின்ன சைனுக்கும் அங்க போறது தெரியும் போறோன்னு வரைக்கும்
இப்ப இருக்கிற ஜிஎஸ் உண்மையில நாங்க என்னத்தை கேட்டாலும் அவர் அதுக்கு தக்கன பதில் அளிச்சு தான் அவர் இருந்தாரு.
ஒரு சின்ன சைனுக்கும் அங்க வரைக்கும்
என்னடா இதே ஜிஎஸ் வந்து இன்னொரு டிவிஷன்லயும் தன் சேவையை வழங்கத்தானே.
சரி, நீங்க இப்ப
எங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் கொடுங்க.
ஆறு மாதத்துக்கு நீங்கள் என்ன
வருடாந்த இடமாற்ற நடைமுறைக்கு அமைவாக இந்த தீர்மானம்
வருடாந்த இடமாற்றம் அஞ்சு வருஷம்.
அடுத்து வந்து எலெக்ஷன் அறிவிக்கப்பட்ட நிலையில இடமாற்றம் வழங்க எலெக்ஷன் அறிவிக்கப்பட்ட நிலையில இடமாற்றம் வழங்கக்கூடிய அதிகாரம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் நாம் யூடியூப் செய்கிறோம்.
ஞா எங்கட ஒரு இங்க நாமக்கல் தான். நாமக்கல் தான்.
பதிவு செய்யப்பட்ட இதை
ஓ ஓ எல்லாம்
நீங்கள் பதிவை காட்டுவோம். நாங்கள் என்னடா இதுக்கு நாங்கள் பதில் அளிக்க இயலாது. புதிதாக வந்த கிராம அலுவலருக்கு வந்து இடமாற்றம் வழங்க சொல்லி பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சின் கடிதத்துக்கு அமைவாகத்தான் வந்து வழங்கப்பட்டது. மற்றது ஏற்கனவே வந்து வருடாந்த இடமாற்ற நடைமுறைக்கு உட்படுத்தப்பட்டு அலுவல் வந்து ஒன்று செய்யப்பட்டிருந்தது. அதுல வந்து எந்த ஒரு குழப்பத்தையும் விளைவிக்காத வகையில தான் வந்து இந்த இடமாற்றம் வந்து வழங்கப்பட்டது. இவருக்கு வந்து ஏற்கனவே நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்று ஒன்றில் இருந்து நடைமுறைக்கும் வரும் வகையில வந்து மீசால வடக்கு தான் வந்து இவருக்கு உரிய கிராம அலுவலருக்கு வந்து இடமாற்றம் வழங்க தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அவர் அதை ஏற்றுக்கொண்டு அதுக்குரிய காலப்பகுதியில எந்த ஒரு மேன்முறையீடும் செய்யவில்லை. இதையும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இல்ல
இவங்களோட குடும்ப கார்டு கூட
என்னண்டா இது வந்து எனக்கு தெரியாது எந்த வகையில வந்து கிராம அலுவலர் உங்களுக்கு என்ன வகையான கருத்து சொல்லி இருக்கிறாருன்னு தெரியாது. நீங்கள் அவர் கூறிய கருத்துக்களை எல்லாம் எழுதி தந்தா என்னடா நாங்கள் வந்து எழுத்துப்பூர்வமா இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நாங்கள் மீட்டிங்ல சொல்லுவோம், அல்லது வந்து மீட்டிங்ல சொல்ற நேரம் மீட்டிங் மினிட்ஸ்ல ஆவணப்படுத்துவோம். நாங்கள் என்னென்ன கதைக்கிறோமோ ஆவணப்படுத்துவோம். அதே போல வந்து மற்ற அறிவுறுத்தல் எல்லாமே வந்து நாங்கள் வந்து எழுத்து மூலம் அவைக்கு உரிய முறையில வழங்கி கொண்டிருக்கிறோம். அப்ப உங்களுக்கு வந்து என்ன மாதிரி எனக்கு கதை சொல்லி இருக்கிறார், நீங்கள் அவர் தான் வேணுமென்று நிக்கிறதால தான் நான் இந்த கதையை சொல்றேன். அப்ப எங்களுக்கு தெரியாது என்ன மாதிரி உங்களுக்கு கதை சொல்லி இருக்கிறார்.
என்னன்னா, நேற்று இதை சரியான முறையில் எழுத்து மூலம் கௌரவமாக தான் இந்த கிராம முன்னேற்ற சங்க உத்தியோக கிராம முன்னேற்ற சங்க நிர்வாகம் கடிதத்தை கொண்டு வந்தார். அந்த கடிதத்தை அவர் தகுந்த முறையில் பெற்றுக்கொள்ளாமல் ஒரு அலட்சியம்
அலட்சியப்படுத்தி
நூறு குடும்பத்துக்கு மேற்பட்ட வேண்டுகோள் என்று நினைக்காமல் ஒரு பேப்பர் ரெண்டு மாதிரி தான் இதை பார்த்தேன்.
இவ்வளவு பேரும் கையெழுத்து வச்சு
சரி, என்னண்டா இது வந்து உண்மையா இந்த கடிதம் வந்தது நான் நினைக்கிறேன் பிரதேச செயலாளர்கிட்ட நீங்கள் போனீங்களோ எனக்கு தெரியாது.
செயலாளர்கிட்ட
நேரா போய்
ஓகே, இந்த நீங்கள் இப்ப இன்றைக்கு நாங்கள் வந்த வகையில வந்து இந்த உங்களோட உங்களோட முறைப்பாட்டையோ இல்லை உங்களோட இந்த வேண்டுகோளை வந்து நாங்கள் பிரதேச செயலாளருக்கு சமர்ப்பிக்கிறோம். பிரதேச செயலாளர் இனி அவ இறுதி தீர்மானம் அவ வந்து மாவட்ட செயலாளரோடையோ அல்லது வந்து அமைச்சோடையோ கலந்துரையாடி உங்களுக்கு உங்களோட கோரிக்கை இதுதான் சொல்லிச்சுன்னா அதற்கான தீர்வு.
மற்றது எங்களுக்கு இப்ப இந்த இதுக்கு சரியான தீர்வு கிடைக்காட்டி நாங்கள் இதுக்கு மேலிடத்துக்கு நாங்கள் போறோம். சரிதானே?
விளக்கம் அளிக்க வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு
மற்றது தீர்வு கிடைக்க மட்டும் இது திறந்து விட மாட்டோம்.
அதுக்கு யாருமே போட வேணாம்.
அது வரைக்கும் இங்கே
இல்ல, அதான் நீங்கள் வந்து நீங்க உங்களுக்கு உங்களோட கோரிக்கையை அல்லது உங்களோட கோரிக்கையை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது.
அதை நாங்கள்
அதால தான் நாங்கள் வந்து
நீங்கள் உங்களோட கோரிக்கை
நாங்கள் வழங்கி இருக்கிறோம். மற்றது கிராம அலுவலக வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் வந்து இந்த இடமாற்றமும் நடந்தது. அதையும் உங்களுக்கு தெளிவு.
இல்ல, ஆனா
அவர் திருப்பி ரிக்வெஸ்ட் பண்ணிருக்கிறார்.
அவர் இங்க வந்து ஒரு மாசத்துக்கு முன்னமே
ஒரு ஆளை கதையங்கோ கிராம அலுவலர் நாங்கள்
தந்த உங்களுக்கு தான் போய் சொல்லி போட்டு தான் தொடங்கினார். நான் இங்கே செய்யறேன்னு சொல்லி
இல்ல இல்ல உங்களுக்கு அவர் நாவற்காட்டுக்கு வந்த பிறகுதான் எங்களுக்கு மீசால வடக்கு தனக்கு தெர சொல்லியும் இதுல எழுதி கிடக்கு. எனக்கு வந்து வசிப்பிடத்திற்கு ஆமா கேட்க வேண்டும். என்னடா மீசால கிழக்கு தன் வதிப்பிடம் வந்து மீசால கிழக்கு என்று சொல்லியும் தனக்கு வந்து கழுத்து உட்பட களத்து உட்பட அதிக சு தரை சுற்று கைகால் எரிவு விரைப்பு அதிகரித்துள்ளது. இந்த விபத்தின் காரணமாக வந்து தனக்கு வடிவ வாசி நீங்கள் இதை வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். சரி, மே எட்டு. சரி, இந்த கடிதத்துக்கு அமைவாகத்தான் அவருக்கு மீசால வடக்கு வந்து நாங்கள் அனுவல் ரன்ஸ் அதாவது வருடாந்த இடமுறையில வந்து சிபாரிசு செய்யப்பட்டு அப்ரூவ் பண்ணப்பட்டது. வருடாந்த இடமாற்றத்துக்கு பிறகு அந்த தீர்மானம் இடமாற்ற குழுவின் தீர்மானத்துக்கு பிறகு நாங்கள் அதை வெளிப்படுத்தின பிறகு அவை வந்து விரும்பினா மேன்முறையீடு செய்யலாம். தங்களுக்கு வேறு ஏதாவது இடர்பாடு இருக்கும் என்று சொல்லிச்சுன்னா மேன்முறையீடு உரிய காலப்பகுதியில செய்யப்பட வேணும். ஆனா உரிய காலத்துல வந்து கிராம அலுவலர் மேன்முறையீடு செய்யல. அவர் வந்து சம்மதம் தெரிவிச்சுதான் இருந்தது. அவர் கோரிக்கை தந்ததற்காகத்தான் நாங்கள் அவற்றை விபத்தின் காரணமாகத்தான் நாங்கள் கொடுத்த நாங்கள். அவர் அதுக்கும் வந்து எங்களுக்கு மேன்முறையீடு சமர்ப்பிக்க வேணும். மேன்முறையீடு சமர்ப்பிச்சிருந்தா மேன்முறையீடு வந்து கருத்துல கொள்ளப்படும். அந்த நியாயமான காரணம் இருந்தால் கருத்துல கொள்ளப்பட்டது. ஆனா அவர் வந்து மேன்முறையீடு தர இல்லையா? சரி, தர இல்லாம நாங்கள் வந்து எங்களோட நிர்வாக சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் வந்து இந்த இடமாற்றம் செய்தன. சரி, அதை நீங்கள் விளங்கி கொண்டீங்க.
இல்ல, நாங்கள் அது சம்பந்தமாக கிராம சந்திக்கிறோம். மற்றது இப்படி ஒரு தெளிவுபடுத்தல. நேற்று அவர் உயர் அதிகாரி இல்லை, அவர் தெளிவுபடுத்தி இருக்கணும்.
இல்ல, அவை நேற்று கொடுத்த லெட்டருக்கு அவை நேற்று ஒரு சரியான பதில சொல்லி இருந்திருந்தா இன்றைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. ஏன்னா நாங்கள் கொடுத்த லெட்டருக்கு ஒரு பதில் எங்களுக்கு கிடைக்கும்
நூற்றி நூற்றி பதினேழு சைனும் சும்மா ஒரு வெறும் இதன்னு நினைக்கக்கூடாது.
சொன்னது
வந்து நாங்கள் பிரதேச செயலாளர்கிட்ட கையளிக்கிறோம். நீங்கள் நீங்கள் வந்து சந்திக்கிறேன்டா நீங்கள் சந்திக்கிறோம். என்னடா அவ அல்லது மிஸ் உங்களை வந்து சந்திப்பாங்க.
நீங்கள் வந்ததுக்கு நாங்கள் உங்களுக்கு
கேட்டத்துல சரிதானே? சமத்தியம் வேலை செய்யணும், டிஓ மாதிரி இருந்தா வேலை செய்யணும். கேட்டத்துல
இல்ல இல்ல இப்ப இதுக்கு எங்களுக்கு சரியான தீர்வு இது திருப்தி இல்ல.
நாளைக்கு
பிரச்சனை இல்ல.
உங்களோட சேவை பாதிக்கப்பட போகுது.
இல்ல, அது
என்னண்டா பொருளாதார அபிவிருத்தி
இவர் இல்லாட்டி ஒழுங்கான சேவையே நடக்காது.
சரி, பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் இருக்கிறார், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் இருக்கிறார்.
சொன்னா எங்களுக்கு வர ஜிஎஸ் மார் ஒரு தருமே எங்களுக்கு ஒழுங்கான செயற்பாடு இல்லாம இருந்தவர்கள் இவர் நல்ல ஒரு சேவை
மற்ற உங்களுக்கு இப்ப வர போற ஒரு கிராம அலுவலரும் வந்து ஆ, நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளை தான் நாங்கள் வந்து உங்களுக்கு போட்டிருக்கிறோம்.
மிருசுவில் வடக்கெல்லாம் வேலை செய்தோம்.
சரி, அவ மிருசுவில் வடக்குல வேலை செய்யற ஒரு கிராம அலுவலர் தான் உங்களுக்கு வந்து போடப்பட்டிருக்கு. அவ நல்ல சிறப்பா வேலை செய்யக்கூடிய ஆளை தான் மற்றது எங்களுக்கு அறுபது கிராம அலுவலர் இருந்தா உங்களோட ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவுக்கும் நாங்கள் ஒவ்வொரு கிராம அலுவலரை தரலாம்.
இல்ல, இப்ப என்னண்டா எங்களுக்கு
ஆனா எங்களுக்கும் பற்றாக்குறை இருக்கு.
சரி, இப்ப நீங்கள் இப்ப தற்காலிகமா போடுறவைய கண்டாலும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாவது நீடிக்க விடுங்க. திடீர் திடீர் ரெண்டு மாத்தங்களா மக்களுக்கும் சிரமம், எல்லாருக்கும் சிரமம் தானே. அப்ப
இந்த மாற்றம் வந்து அவற்று கோரிக்கைக்கு அமைவான மாற்றம்.
இல்ல, அதெல்லாம் அந்த அந்த வ- தெ- தெளிவுபடுத்தல.
சரி, ஓ, அதான் ஐயா.
இல்ல, அந்த தெளிவுபடுத்தல.
இந்த மாற்றம் வந்து இப்ப மேற்கொள்ளப்பட்ட மாற்றம் கிராம அலுவலற்ற கோரிக்கைக்கு அமைவான மாற்றம்.
இல்ல மிஸ், இப்ப ஒரு நிமிஷம். இப்ப நீங்க சொல்றீங்க அவருக்கு அடுத்தபடியா இருக்கிறான் தான் நான் ரெண்டு வந்து இப்ப சொல்லித்தான் எங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன்.
அவ பிரதிநிதியா தான்
பிரதிநிதியா நீங்க கலந்து கொண்டீங்க. அப்ப அவர் உயர் அதிகாரி தானே. அவ நேற்று இந்த கோரிக்கையை கொண்டு போகும்போது இப்படி ஒரு தெளிவுபடுத்தல தெளிவுபடுத்திருக்கலாம் தானே. இவ அந்த ஒரு பெரிய ஒரு அதிகாரி மாதிரி அது ஒரு அவ அவமதிச்ச மாதிரி இந்த நூற்றி முப்பது பேர்ட்ட கையெழுத்தையும் அவமதிச்சு இந்த மக்களை அவமதிச்சிருக்கிறார். ஆ? அப்ப அது புள்ளையே இல்லை.
மிஸ் என்னண்டா இப்ப அவர் கொடுத்த லெட்டருக்கு அமைவாக மே மாதம் கொடுத்திருக்கிறார்.
இப்ப நீங்கள்
என்னண்டா ஐயா, இது உண்மையா ஒதுக்கு பதில் இல்லாத சொல்லல.
சரி. ஆ. அப்ப அதால அவ வந்து எங்களுக்கு தீர்வு சொல்லட்டும்.
கொண்டீங்க. சரி.
சரிதான், அது மட்டும் நாங்க துறக்க மாட்டோம்.
நன்றி.
நீங்கள் அங்கே ஆஃபீஸில் வந்து வேலை செய்யுங்க. கேட்டு பாருங்க, இல்லாட்டி ஆஃபீஸில் வந்து வேலை செய்யுங்க.
இல்ல, டிஎஸ் வந்து இதுக்கு சரியான தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும்.